ஹலோ குட்டீஸ், எல்லாரும் சௌக்கியமா? நம்ம இன்னைக்கு ஒரு கதை, கதைன்னு இல்லை, இதோ நடந்தது தான். நம்ம கண்ணன், எம்பெருமான் கண்ணன் இருக்கானே, அவனை பத்தின கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்கோ. நஞ்சீயர் அப்படின்னு ஒரு ஆச்சாரியர் இருந்தார். இவர் வந்து பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரத்துல ஸ்ருங்கேரி அப்படிங்கிற ஊர்ல அவதாரம் பண்ணியிருக்கார். இவருக்கு மாதவன் அப்படிங்கிற இயற்பெயர். இவர் வந்து அத்வைத சித்தாந்தத்தையே பின்பற்றி வந்துட்டு இருந்தவர். அதுக்கப்புறமா நம்ம நஞ்சியர் அப்படிங்கிற பேர் இவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த நஞ்சீயர் வந்து ஆத்துல திருவாராதனம் டெய்லி பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஒரு கிருஷ்ணர் விக்கிரகத்துக்கு வச்சு தினம் திருவாராதனம் பண்ணிட்டு இருப்பார். இப்படி இவர் தினம் திருவாராதனம் பண்ணிட்டு இருந்துன்னு இருக்கார். ஒரு நாள் ஒருத்தர் என்ன பண்ணினார், வந்து ஒரு கொஞ்சம் தங்கத்தை கொடுத்து நஞ்சியர்கிட்ட கொடுத்தார். நஞ்சீயர் சொல்றார், எனக்கு இதெல்லாம் எதுக்குப்பா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறார். இல்ல இல்ல சுவாமி, நீங்க உம் சாமிக்கு ஏதாவது நான் நகை கூட பண்ணி போடலாமே, அந்த மாதிரி வேணா பண்ணுங்க அப்படிங்கிறார். சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரின்னு அதை வாங்கிட்டு இவர் என்ன பண்றார், இந்த தங்கத்தால ஆபரணங்கள் ஜுவல்ஸ் எல்லாம் பண்ணுவா இல்லையா, அவா கிட்ட கொடுத்து இந்த கிருஷ்ணனுக்கு ஒரு சதங்க பண்ணி கொடு அப்படின்னா. அவரும் எடுத்துட்டு போயிட்டு அழகா ஒரு சதங்கைய பண்ணிட்டு வந்து கொடுக்குறார். கொடுத்தா அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப அழகா இருக்கு அந்த சதங்கை. இந்த கண்ணனுக்கு போட்டு பார்த்து அழகு பார்க்கணும்னு நினைக்கிறார். நினைச்ச மாத்திரத்துல அன்னைக்கு ராத்திரி கண்ணனுக்கு போட்டு அழகு பார்க்கிறார். பார்த்தா ரொம்ப நன்னா இருக்கு, கிருஷ்ணனுக்கு ரொம்ப நன்னா இருக்குது. உடனே என்ன பண்ணிட்டார், கண்ணா உனக்கு சதங்கை அழகியார் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன், இனிமே உன்னை நான் அப்படித்தான் கூப்பிடுவேன் இப்படி அப்படின்னார். சொல்லிட்டு போய் படுத்துன்னு விட்டார். படுத்துன்றதுக்கு அப்புறம் காலங்கார்த்தால யாரோ வந்து கதவை தட்டுறா. தட்டினா கதவை திறக்கிறார் இவர். நீ யாருப்பா அப்படிங்கிறார். அவர் வந்து அந்த வந்தவர் சொல்றார், உம் நேற்றுக்கு ராத்திரி ஒரு பையன் எங்க வீட்டுக்கு வந்தான், வந்தவன் எனக்கு நாகப்பழம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான் சுவாமி. ராத்திரியில நான் நாகப்பழத்துக்கு எங்க போவேன், நான் உனக்கு காலையில தரேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல எனக்கு நாகப்பழம் நீ இப்பவே கொடு அப்படின்னு தொந்தரவு பண்ணி ரொம்ப தொந்தரவு பண்ணினா.
அப்படின்னா. அப்பா கார்த்தால உனக்கு நான் கொண்டு தரேன்ப்பா அப்படின்னு நான் ரொம்ப கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் சரி அப்படின்னா. சரி நீ எங்க இருக்கே, எங்க வந்து கொடுக்கணும் இத அப்படின்னு கேட்டேன். நான் வந்து நஞ்சியர் வீட்டில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த பையன் நஞ்சியர் வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி நான் காலையில கொண்டு வந்து நாகப்பழத்தை அங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அதுதான் சுவாமி இப்ப கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா. அதுக்கு நஞ்சியர் சொல்றார், எங்க வீட்டுல எந்த பையனும் இல்லப்பா, நான் தான் இருக்கேன், எந்த சின்ன பசங்களும் எங்க வீட்டுல கிடையாது அப்படிங்கிறார். இல்ல சுவாமி, அவன் கரெக்டா சொன்னா நஞ்சியர் வீட்டுலதான் இருக்கேனா அப்படின்னு சொல்லி சொன்னா சுவாமி அப்படிங்கிறார் வந்தவர். இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஆஹ் பேர் கூட சொன்னா சுவாமி, ஏதோ சதங்கை அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னா சாமி அப்படிங்கிறார். ஓ, சதங்கை அழகியார் அப்படின்னு சொன்னான் அவன் அப்படின்னார். உடனே சொன்ன மாத்திரத்துல நஞ்சியருக்கு கண் கண்ணுல கண்ணீர் வருது, பேச முடியல. அம் என்ன கண்ணா, நான் நேத்திக்கு ராத்திரி தான் உனக்கு சதங்கை அழகியார்னு பேர் வச்சேன், அந்த பேர்ல உனக்கு இவ்வளவு உகப்பா, இவ்வளவு சந்தோஷமா, உடனே போய் கொண்டு போய் அந்த பேரை அந்த மனுஷர்கிட்ட சொல்லி நாகப்பழம் கேட்டிருக்கியே நீ, அப்பா நான் வச்ச பேர் உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறார். மேல மேல கண்ணன் மேல அப்படியே பக்தி பெருகிறது அவருக்கு. என்ன பண்றதுனே தெரியல, அப்படியே மூர்ச்சையாகி விழுந்துட்டார் கீழே. அப்பதான் அவர் நினைக்கிறார், மனுஷா யாரு என்ன பேர் வச்சு கூப்பிடுறாளோ, பக்தியால எந்த பேர் வச்சு கூப்பிட்டாலும் அந்த பேரை அவன் உகந்து எடுத்துக்கிறான், ஏத்துக்கிறான். அதே மாதிரி எந்த உருவத்துல பெருமாளை உருவகம் பண்ணி சேவிக்கணும்னு நினைக்கிறாளோ அந்த பிரகாரம் வந்து நிக்கிறான். நம்ம என்ன திருவாபரணம் சமர்ப்பிக்கிறோமோ அதையும் அவன் சந்தோஷமா ஏத்துக்கிறான் அப்படின்னு எல்லாம் மனசுல அவருக்கு மேல மேல பெருமாளோடைய சந்தோஷம் மேல மேல அவருக்கு வருது. அதத்தான் பொய்கை ஆழ்வார் பாசுரத்துல சொல்றார் இல்லையா, அவரோட முதல் திருவந்தாதி, தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மற்ற அப்பேர் தமருகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாது இருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம் அப்படிங்கிற பாசுரத்துல சொல்றார். இதுல என்ன சொல்றார், அடியார்கள் தன்னுடைய பக்தி பெருக்குல பெருமாளுக்கு என்ன பேர் வைக்கிறாளோ அந்த பேரை நீ உகந்து ஏத்துக்கிறப்பா. எந்த உருவத்தை உம் படைச்சு அந்த அர்ச்சாவ மூர்த்தியா உன்னை வழி வழிபடணும்னு நினைக்கிறாளோ அந்த உருவத்துல உருவத்தையும் நீ நன்னா ஏத்துக்கிற. பக்தர்கள் எப்படியெல்லாம் உன்னை நினைச்சு கொண்டாடுறாளோ அப்படியெல்லாம் நீ அவளுக்காக உன்னை மாத்தி கா மாத்திக்கிற. எப்பேற்பட்ட எம்பெருமான் இப்படி பக்தர்கள் நினைக்கிற மாத்திரத்துல பக்தர்களுக்கு இவ்வளவு தூரம் அனுகிரகம் பண்றானே அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்றார். பக்தர்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறாளோ அப்படியே அவன் தோன்றுவான். ஆ யாரு? ஆழியானாகிய கண்ணன் அப்படிங்கிறார். அப்படி இந்த கிருஷ்ணன் அந்த சதங்கைய போட்டுக்கொண்டு ஜல் ஜல் ஜல்னு அந்த நஞ்சியருக்கு நடந்தும் காமிப்பானாம். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. அதே மாதிரி நம்மளும் பெருமாள் கிட்ட பக்தியோட நம்ம எப்படி அவனை நினைக்கிறோமோ அதே மாதிரி நமக்கு வந்து அவன் அனுகிரகம் பண்ணுவான். இதுதான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பெருமாள் கிட்ட பக்தியோட இருக்கணும் அப்படிங்கறத தான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதையிலிருந்து கண்ணன் ஜல் ஜல்னு சலங்கையை கட்டின்னு ஆடுறான் பத்தியில. அதுக்கடுத்தது அந்த பாட்டையும் நம்ம கேட்கலாமா அடுத்ததுல? ஓகே, பாய் குட்டீஸ்.